ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பரங்கிக்காயில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். How is this dish?
சூப்பரா இருந்துச்சு.
என்ன ரெசிபி இது சொல்லு பார்க்கலாம்.
Pumpkin pepper fry.
ah Pumpkin pepper fry. இது welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் பரங்கிக்காய் மிளகு வறுவல் பம்கின் பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மஞ்சள் பூசணி வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து முந்நூற்றம்பது கிராம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு பத்து மிளகு சேர்த்திக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா பொரியட்டும். எல்லாமே பொரிஞ்சு வந்த உடனே நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சக்கூடிய வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம்தான் கண்டிப்பாக சேர்த்தணும். ஏன்னா பெரிய வெங்காயம் ஆல்ரெடி வந்து பரங்கிக்காய் வந்து ஸ்வீட்டாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் உங்களுக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணிக்கிறேன். இப்போது பெருங்காயத்தூள் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு இந்த டிஷ்ஷுக்கு. இப்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சீக்கிரமே குக் ஆயிரும் இந்த காய் வந்து. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துனா போதும், அதிகமாக வேண்டாம். இப்போது ஒரு லிட்டு போட்டு ஒரு ஏழு நிமிஷம் விட்டால் போதும். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பார்த்தாலே தெரியுது நல்லா குக் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம முதல் போடும்போது எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், ஹார்டாக தெரிஞ்சது. இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போது டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ரெட் சில்லி சாஸ். இந்த மாதிரி ஏன் சேர்த்துறோன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தா. இந்த ரெட் சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் ரெண்டும் சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன் நான். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்தும் போது, இந்த சாஸ் சேர்த்தும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு நல்லா கல்லில் இடித்து சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கூட கொஞ்சம் மிளகு சேர்த்திட்டு நான் நல்லா மிளகு அதிகமாக சேர்த்தணும். ஏன்னா மிளகு வறுவல் தான். அப்போ அந்த மிளகோட டாமினேஷன் இருந்தால் இந்த காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த காய் இனிப்பாக இருக்கிறதுக்கு அந்த சாஸ் வந்து புளிப்பு, அதுக்கப்புறம் காரத்துக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்திக்கிறோம்.
மிளகு சேர்த்தும் போது அருமையான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பரங்கிக்காய் மிளகு வறுவல் ரெடி ஆயாச்சு. இப்போ ஃபைனலாக மல்லி இலைகள் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க வந்து பரங்கிக்காய் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சைட் டிஷ் வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. நம்ம ரசம் சாதமாக இருந்தாலும் சரி, வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தனியாக சாப்பிட்டாலும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க.
எப்படி இருக்கு பார்த்து சொல்லு.
நல்லா சாப்பிடு.
சூப்பரா இருக்குமா.
காரமாக இருக்கா?
இல்லம்மா.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கம்மா.
Pep okay, very good. Children எல்லாம் சில்ட்ரனுக்கு பிடிக்கும் இல்லையா? கிட்ஸுக்கு எல்லாமே நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது.
அம்மா, எனக்கு ரொம்ப ஹீட்டா இருக்கு,
அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் எல்லாம் ஊற்றி வைக்கிறனால சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
பெப்பர் பரங்கிக்காய் pepper fry,
பெப்பர் போட்டு பரிக்கா pepper ஃப்ரைமா
pumpkin. How is this dish?
சூப்பரா இருந்துச்சு.
என்ன ரெசிபி இது சொல்லு பார்க்கலாம்.
பங்கி pepper fry.
ஆ, Pumpkin pepper fry இது வரைக்கும் சாப்பிட்ருக்கிறியா?
இல்ல.
இப்போ நல்லா இருக்கா?
ம்
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவியா இனிமேல்?
எஸ்.
ஆ
இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
ஆ
நல்லா இருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே okay, bye.
Thank you, bye.